என்னென்ன எப்படியெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க, என்ன மாமா வேலையெல்லாம் பார்க்க சொல்லியிருக்காங்க வாஸ்கோட காமா மூவியில். அடுத்தது வந்துட்டு அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் 3 வாங்கிட்டு வர சொன்னார். அந்த காண்ட வரலன்னு சொல்லிட்டு அந்த படத்தை விட்டு வெளியே தூக்கிட்டார் ஆக்டர் நகுல். என்ன விஷயம்னா, இல்லை இது முதல்ல இல்லை, அதுக்கு நான் உங்களுடைய ஃபேன், அதை நான் சொல்ல வரேன்.
இல்லை, அந்த அந்த விஷயம் அடுத்து நம்ம பேசிக்கலாம் சார். இல்லை சார், நான் ஒரே ஒரே ஒரு விஷயம். இல்லை இல்லை
இல்லை இல்லை நம்ம கண்டென்ட்டுக்குள்ள அப்புறம் போகலாம். அவர் வந்து நம்ம திருச்சி சாதனா ஆண்டி கூட செம்மையாக டான்ஸ் ஆடுவார். அதெல்லாம் நான் பார்த்து ரசிப்பேன். எப்பெல்லாம் வந்துட்டு நான் வந்துட்டு ரொம்ப டென்ஷனாக இருக்கணும், ரொம்ப பிஸியாக ஸ்பாட்டில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கணும், உங்களுடைய அந்த வீடியோஸை திருச்சி சாதனா மேடம் கூட டான்ஸ் ஆடுற வீடியோஸ் எல்லாம் பார்த்தா நான் கொஞ்சம் எனர்ஜி ஆகிடுவேன், சந்தோஷமாக இருப்பேன். வேலை செய்யாமல் தூக்கிட்டார்.
இல்லை இது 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 நம்ம பேசுகிறதே ஒரு ஒரு இதான விஷயம். இதில் ரைமிங் தேவையா?
ம் ம்
காண்டு, அந்த காண்டு எல்லாமே அந்த ரைமிங்லேயே சொல்கிறீங்களா?
இல்லை, அது எனக்கு கொஞ்சம் பழக்கமாயிடுச்சு. ஏன்னா வலி அதிகமாக இருக்குது. 2 வருஷம் சம்பளம் வரல எனக்கு, கொஞ்சம் வலி அதிகமாக இருக்கும்.
உங்களுக்கே வலி அதிகமாக இருந்தாக்க 3 ஆஹா, இதை வந்து நீங்கள் வெளில சொல்கிறீங்களே, அந்த ஹீரோவுக்கு எவ்வளோ வலி இருக்கும்
ம் 3 ஆமாம், 3 போட்டு பின்னி பெடலை எடுக்க போகிற அந்த நகுலுக்கு எவ்வளோ வலி இருக்கும்.
சார்? நான் ஒன்றே நான் ஐஎஃப் தமிழர் நிகழ்வுக்கு அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
Chandru, Chandru director.
Chandru Chandru director sir தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போது நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன படங்கள்லாம் பண்ணியிருக்கீங்க, என்ன ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க கரண்ட்டில்?
உலகை வெல்லவான்ட்டு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம், சைலண்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்குண்டான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வெகு விரைவில் பண்ணுவோம்.
இது உங்களுக்கு முதல் படங்களா?
ஆமாங்க சார், ஆமாங்க
யார் யார் நடிக்கிறாங்க, என்ன கரண்ட்டில் போயிட்டுருக்கு?
சார். சில பேர் இருக்காங்க, ஏன்னா அது கொஞ்சம் சைலண்ட்டில் இருக்கட்டும். இப்போ வந்துட்டு வாஸ்கோட காமா மூவி பிரச்சனை தான் கொஞ்சம் போயிட்டு இருக்குது.
ஓ அப்படிங்களா?
ஆமாங்க சார்.
அதுக்காக தான் இன்டர்வியூ நிறைய கொடுத்துட்ருக்கீங்களா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்,
சரி, ஓகே ஓகே. என்னென்ன பிரச்சனை போயிட்டுருக்கு? நாட்டில் வந்து நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கு. பிரச்சனைக்கு என்றைக்குமே முடிவு கிடையாது.
ஆமாங்க சார்.
அதனால் உங்களுடைய பிரச்சனை என்ன, அதை ஓப்பனாக சொல்லிவிடுங்க.
என்னுடைய பிரச்சனை, நான் வந்துட்டு வாஸ்கோட காமா மூவியில்,
உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களால் யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை, அதையும் சொல்லிவிடுங்க, எல்லாத்தையும் சொல்லுங்கள்.
ஆமாம், நான் வந்து வாஸ்கோட காமா மூவியில் அசோசியேட் டைரக்டர் ஒர்க் பண்ணேன். ஒரு 2 வருஷம் ஒர்க் பண்ணேன்.
ஓகேங்க சார்.
கடைசியில் வந்துட்டு ஒரு 10 நாள் ஷூட்டிங்கில் ஒர்க் பண்ண விடலை ஆக்டர் நகுல்.
சார் எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, நீங்கள் உண்மையாகவே டைரக்டருங்களா?
ம் ஆமாம்.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு வந்து சார் நீங்கள் பணிவாக பண்ணுறீங்களா என்னன்னு தெரியல.
ம்
ஒரு டேரக்டர் முன்னாடி தான் கை கட்டி பழக்கம். ஆனால் ஒரு டேரக்டரே கை கட்டியிருக்கீங்களே, அதுவே எங்களுக்கு ஒரு டவுட்டாக இருக்குது.
டவுட்டாக இருக்கு. கலைப்புலி தான் சார் தெரியுமா?
தெரியாதுங்க சார்.
அவர் எப்போவுமே எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கவனிங்க. கலைப்புலி தானு சார் தான் எனக்கு கொஞ்சம் வழிகாட்டி, ஸ்டேஜிலெல்லாம் எப்படி இருக்கணும், அப்படின்ட்டு அவர் கொஞ்சம் நான் ஃபாலோ பண்ணுவேன்.
ஓகேங்க சார். அதே மாதிரி சோசியல் மீடியாலையும் எப்படி இருக்கீங்கன்னு ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
இதுவும் ஸ்டேஜ் தானே. இல்லை சார், நல்ல குணங்களும் இருக்குது நம்மக்கிட்ட.
கெட்ட குணங்களும் இருக்குது.
நம்மளுக்கு தீமைகள் செஞ்சால் அவங்களுக்கு சில மிருக குணம் லைட்டாக கொஞ்சம் காட்ட வேண்டியது இருக்குது.
புரியுது புரியுதுங்க சார்.
ஆமாம், ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்துட்டு 3 ஆக்டர் நகுல் என்னை வாங்கிட்டு வர சொன்னார். அந்த 3 நான் வாங்கிட்டு வரலன்னு சொல்லி
இல்லை அது இல்லைங்க சார், நான் இன்னும் கேள்வியே ஆரம்பிக்கலை.
கேள்வி ஆரம்பிக்கல.
இல்லை அதுக்குள்ளேயே நீங்கள் அதை வந்து ப்ரிப்பராக வந்த மாதிரி இருக்குது, பதில் ஆல்ரெடி வச்சுருக்க மாதிரில இருக்குது. இது
இல்லை, கண்டென்ட்டு அதுதான் சார். எனக்கு இருக்கிற பிரச்சனையே அதுதான்.
கண்டென்ட்டா?
ஏன்னா எனக்கு 2 வருஷம் சம்பளம் வரல படத்தில்.
கண்டென்ட்டுங்களா? இல்லைங்க சார், யூடியூப் கண்டென்ட்டா?
யூடியூப் கண்டென்ட் இல்லை, என்னுடைய கண்டென்ட் அதுதான்.
இப்போ கண்டென்ட்டுன்னு சொன்ன கண்டென்ட் உங்களுடைய கண்டென்ட்னா என்ன சார்?
கண்டென்ட்டுன்னா ஒரு தகவல்னு வச்சுக்கோங்களேன், சின்னதாக ஒரு தகவல்.
ஆ, அந்த தகவல் தானே ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
ஃபிக்ஸ் பண்ணிட்டு இல்லை, உண்மை சம்பவங்கள். இந்த வாஸ்கோட காமா மூவியில் நான் அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணேன்.
சரிங்க சார். அது
எனக்கு என்னென்ன கொடுமைகள் நேர்ந்தது, என்னென்ன எப்படியெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க, என்ன மாமா வேலையெல்லாம் பார்க்க சொல்லியிருக்காங்க வாஸ்கோட காமா மூவியில் ஆக்டர் நகுல். அதை நான் சொல்லுவேன். அடுத்தது வந்துட்டு அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் 3 வாங்கிட்டு வர சொன்னார். அந்த காண்ட வரலன்னு சொல்லிட்டு அந்த படத்தை விட்டு வெளியே தூக்கிட்டார் ஆக்டர் நகுல். படத்தில் அசோசியேட் டைரக்டர் பேரே என்னுடைய பேர் போட விடலை ஆக்டர் நகுல்.
சரிங்க,
ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஏகப்பட்ட அந்தரங்கங்கள் ஆக்டர் நகுல் பண்ணியிருக்காரு.
ஓகேங்க சார்.
வாஸ்கோட காமா மூவி ஆஃபீஸ்லேயும் ஏகப்பட்ட அந்தரங்கங்கள் பண்ணியிருக்காரு ஆக்டர் நகுல்.
ஓகே ஓகேங்க சார். இப்போ அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து வெளியே கொண்டு வரீங்களா?
ஆமாம், என்னுடைய 2 வருஷம் சம்பளம் கொடுக்குற வரைக்கும், என்னுடைய 2 வருஷம் சம்பளம் வரல. ஆடியோ லான்ச் அன்றைக்கி டைரக்டர் வந்து கொடுக்குறேன்னு சொன்னார் ஈவினிங். 2 வருஷம் சம்பளம் எந்த வந்து கொடுக்கல. அது வர வரைக்கும் ஆக்டர் நகுலை நான் விட மாட்டேன்.
இல்லைங்க சார், நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா? இப்போது ஆக்டர் நகுல் சார் வந்து இல்லைங்க இல்லைங்க சார்.
அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்குது.
சார் இல்லை, அந்த அந்த விஷயம் அடுத்து நம்ம பேசிக்கலாம் சார்.
என்ன விஷயம்னா, இல்லை இது முதல்ல இல்லை, அதுக்கு நான் உங்களுடைய ஃபேன், அதை நான் சொல்ல வரேன்.
இல்லை சார், நான் ஒரே ஒரு விஷயம். இல்லை இல்லை
இல்லை நம்ம கண்டென்ட்டுக்குள்ள அப்புறம் போகலாம். நம்ம காத்து கருப்பு கலை சாருக்கு நான் வந்து ஒரு ஃபேன். ஏன்னா அவர் வந்து நம்ம திருச்சி சாதனா ஆண்டி கூட செமையாக டான்ஸ் ஆடுவார். அதெல்லாம் நான் பார்த்து ரசிப்பேன். எப்போல்லாம் வந்துட்டு நான் வந்துட்டு ரொம்ப டென்ஷனாக இருக்கணும், ரொம்ப பிஸியாக ஸ்பாட்டில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கணும், உங்களுடைய அந்த வீடியோஸை திருச்சி சாதனா மேடம் கூட டான்ஸ் ஆடுற வீடியோஸ் எல்லாம் பார்த்தா நான் கொஞ்சம் எனர்ஜி ஆகிடுவேன், சந்தோஷமாக இருப்பேன். உங்களுடைய ஃபேன் நான்.
இல்லை, அது எனக்குமே நான் பண்ண வீடியோவிலே அவங்க கூட நடிச்சது எனக்குமே ஃபேவரட். அந்த பாட்டு பாடிட்டு டான்ஸ் ஆடுறது ரொம்ப பிடிச்சது.
ஆமாம் ஆமாம்
இப்போது நீங்கள் சொன்னீங்கல்ல, நகுல் சார் இந்த மாதிரி வந்து வாங்கிட்டு வர சொன்னார் சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம். ஷூட்டிங் ஸ்பாட்டில் 3 வாங்கிட்டு வர சொன்னார்.
அதுக்கப்புறம் வந்து சொன்னீங்க, எனக்கு வந்து சம்பளம் தரலைங்கிறதுனால நான் அந்த தகவலை சொல்கிறேன்,
ஆமாம் ஆமாம். 2 வருஷம் சம்பளம் கொடுக்கல எனக்கு.
கொடுக்கலங்கிறதுக்காக நான் இந்த தவறை நான் சுட்டி காட்டுறேன்.
ம்.
நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்களா வரலையா?
வாஸ்கோட காமா மூவி ஆஃபீஸ்லலாம் நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன் ஆக்டர் நகுலுக்கு. நைட்டு 10 மணிக்கு மேலே சில பொண்ணுங்களை கூட்டின்னு வந்து ஆக்டர் நகுல் வந்து மேட்ரு முடிப்பார். அதுக்கெல்லாம் நாங்கள் ஒரு 2-3 பேர் ஒன்று சேர்ந்து வாஸ்கோட காமா மூவி ஆஃபீஸில் மாமா வேலை பார்த்துருக்கோம். ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரொம்ப ஒர்க் இருக்கான்றதுனால தான் அந்த 3 நான் வாங்கிட்டு வரல. ஆக்டர் நகுல் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு 3லேருந்து 4 மணிக்குள்ளே ஒரு 3 வாங்கிட்டு வர சொன்னார். நான் வாங்கிட்டு வரல. அதனால தான் நான் வாங்கிட்டு வரலான்ற அந்த காண்டில் படத்துலேருந்து என்னை வந்துட்டு வேலை செய்யாமல் தூக்கிட்டார்.
இல்லை, இது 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 நம்ம பேசுகிறதே ஒரு ஒரு இதான விஷயம். இதில் ரைமிங் தேவையா?
ம் ம்
காண்டு, அந்த காண்டு எல்லாமே அந்த ரைமிங்லேயே சொல்கிறீங்களா?
இல்லை, அது எனக்கு கொஞ்சம் பழக்கமாயிடுச்சு. ஏன்னா வலி அதிகமாக இருக்குது. 2 வருஷம் சம்பளம் வரல எனக்கு, கொஞ்சம் வலி அதிகமாக இருக்கும். அது சொல்ல தான் செய்வோம்.
உங்களுக்கே வலி அதிகமாக இருந்தாக்க 3 ஆஹா, இதை வந்து நீங்கள் வெளில சொல்கிறீங்களே, அந்த ஹீரோவுக்கு எவ்வளோ வலி இருக்கும்
ம் 3 ஆமாம் ஆமாம், 3 போட்டு பின்னி பெடலை எடுக்க போகிற அந்த நகுலுக்கு எவ்வளோ வலி இருக்கும்.
சார்? நான் ஒன்றே நான் இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் மைண்டில் நினச்சிங்க. நீங்கள் பண்ணுறது, நீங்கள் பேசுகிறதும் ஒரு தவறான செயல் தான்.
என்ன தவறு?
இதில் தவறு இருக்குங்க.
ம்
நீங்கள் வந்து நான் ஒரே ஒரு விஷயம் வந்து இந்த உலகத்தில் வந்து ஒன்று மட்டும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
ம்
ஒருவன் செய்த குற்றத்தை, இது திருக்குறள் இல்லை, இது பழமொழி கிடையாது,
ம் ம்
நானாவே சொல்கிறேன். ஒருவன் செய்த குற்றத்தை காலம் கடந்து சொல்பவன் சாட்சி அல்ல உடந்தை.
ம் ம் உடர்ந்தை.
உடந்தை.
என்ன பண்ணலாம்?
ஒருவன் செய்த குற்றத்தை அப்பவே சொல்லணும். ஒருவன் செய்த குற்றத்தை காலம் கடந்து சொல்பவன் சாட்சி அல்ல உடந்தை.
ம்
இது உண்மைதான். இது நீங்கள் எப்போ நடந்தது, ஏன் இப்போ இவ்வளோ நாள் டிலே ஆகுனீங்க ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இந்த சினிமாவில், ஏன்னா நல்லவங்க கெட்டவங்க எல்லாமே இருப்பாங்க.
உடந்தை என்ன பண்ணலாம்?
இன்றைக்கி வந்து சினிமா துறையில் வந்து நிறைய பெண்கள் பாதிக்கப்படுறாங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டுனால.
ம் ம் ம்
ஆனால் அதே சமயம் நிறைய பெண்கள் வந்து நிறைய டேரக்டரை வந்து மிஸ்யூஸும் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
அதுவும் யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. நிறைய ஹீரோவை மிஸ்யூஸும் பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து டேரக்டர் வந்து ஆடிஷன் எடுத்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச டேரக்டர் ஒருத்தவங்க வந்து புதுசாக கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க, ஆடிஷன் எடுத்திருக்காங்க.
ம்
அந்த பொண்ணு நடிக்க வரலன்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
ம் ம் ம்
இந்த பொண்ணு போயிட்டு நம்ம நடிக்க வரலன்னு தெரிஞ்சால் வெளில அசிங்கமாக போயிடுமான்ட்டு அவன் என்னை வந்து இப்படி கூப்பிட்டான் அப்படி கூப்பிட்டான் அப்படின்னு சொல்லி அது 4 பேர்த்திட்ட சொல்லி அந்த டேரக்டர் மேலே வந்து தப்பான அபிப்பிராயம் எல்லாத்துக்கும் வந்திருக்கு.
ம் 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 ம்
ஏன்னா இப்படியும் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்னால, லேடிஸ் ஆர்டிஸ்ட்னால இப்படியும் பண்ண முடியும்.
ஆமாம்
நல்லவங்களும் இருக்காங்க, பாதிக்கப்படுறவங்களும் இருக்காங்க.
ஆமாம்.
அதே சமயம் நிறைய மிஸ்யூஸ் பண்ணுற கெட்ட பெண்களும் இருக்காங்க. அதையும் நம்ம சரி தப்புன்னு வந்து நம்ம ஆராய்ஞ்சு பார்த்து தான் நம்ம வந்து எதுக்காக இருந்தாலுமே ஒருத்தவங்களை வந்து விமர்சனம் பண்ணணும், தண்டனை கொடுக்கணும்.
ம் ம்
இதுதான் ஃபேக்ட். இப்போது நீங்கள் சொல்வதை வச்சு பார்த்தாக்க நகுல் சாரை வந்து நீங்கள் வந்து கெட்டவராக ப்ரொசீஸ் பண்ணுறீங்க. அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அவரை தாண்டி நீங்கள் தான் அதிகமாக கெட்டவர்.
ம் ம் நான் என்ன கட்டுவார்?
ஆமாம், நீங்கள் சம்பளம் தரலன்னு தானே இதை சொல்கிறீங்க.
சம்பளம் கொடுக்கலன்னு தான் சொல்கிறேன். அடுத்தது சம்பளம் சார், 2 வருஷம் சம்பளம் கொடுத்துருந்தாலும் சொல்லியிருக்க மாட்டேன்.
சம்பளம் கொடுத்துருந்தா நீங்கள் சொல்லியிருக்க மாட்டீங்களா? இப்போ நடந்தது எதையுமே நீங்கள் சொல்லியிருக்க மாட்டீங்கல்ல.
ஓப்பனாக நான் சொல்கிறேன், 2 வருஷம் சம்பளம் கொடுத்துருந்தாலும் சொல்லியிருக்க மாட்டேன். ஆடியோ லான்ச்சுக்கு என்னை வரவிடலை, கடைசியில் ஷூட்டிங்கில் 10 நாள் என்னை ஒர்க் பண்ண விடலை, ட்ரைலரில் என்னுடைய பேர் இல்லை, படத்தில் அசோசியேட் டைரக்டர்ன்ற பேரே எனக்கு இல்லை. இது 4-5 விஷயம் இருக்குது. இது எல்லாமே நார்மலாக.
அப்போ மருந்து குடிச்சிட்டு சாக வேண்டியது தானே. அப்புறம் எதுக்கு இதை நீங்கள் வந்து
நான் ஏன் சார் சாகணும்? ஆக்டர் நகுல் வாங்கிட்டு வர சொன்னார்ல, ஒரு தையல் பிஞ்சு போனால், ஒரு பிஞ்சு போனால் இன்னொரு போடுறதுக்காக ஒரு சேஃப்டிக்காக 3 வாங்கிட்டு வர சொன்னார்ல, அந்த ஆக்டர் நகுல் தான் தூக்கு மாட்டிட்டு சாகணும். நான் ஏன் சாகணும்? நான் பாதிக்கப்பட்டவன். 2 வருஷம் நான் வேலை செஞ்சுருக்கேன், சம்பளம் வரல.
பாதிக்கப்பட்டவங்கிறது இல்லைங்க. நான் ஒன்று சொல்லட்டுங்களா?
அவருடைய அந்தரங்க லீலைகளை வெளியே சொல்லுவேன்.
ஒருத்தவங்க வந்து சம்பளம் தரலைங்கிறதுக்காக தான் நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்க. அது ரொம்ப தவறான செயல், சரிங்களா?
ம் ம் ம்
உங்களுக்கு சம்பளம் வரலன்னா நீங்கள் அதை சொல்லில நீங்கள் வந்து கேட்கணும்.
ஏன் சார்
நீங்கள் வந்து மீடியாவில் எனக்கு சம்பளம் தரலன்னு சொல்லில நீங்கள் இன்டர்வியூ பண்ணணும். அது என்ன அவங்க பண்ண பர்சனலை நீங்கள் ஏன் எடுக்கிறீங்க?
பர்சனல் சொல்ல தானே செய்வோம்.
நீங்கள் இந்த மாதிரி இருந்தால் சினிமாவில் உங்களை யாருமே சேர்க்க மாட்டாங்க சார்.
ஏன் சார்
எந்த இடத்தையுமே எந்த பர்சனலும் சேர்க்க மாட்டாங்க. இப்போ உங்கள் முகத்தை பார்த்துட்டாங்கல்ல, யாருமே சினிமாவில் உங்களை பக்கத்தில் சேர்க்க மாட்டாங்க.
நீங்கள் ஆ ஆ சேர்க்க வேண்டாம், சேர்க்க வேண்டாம். ஏன் 2 வருஷத்தை சம்பளத்தை கொடுக்க சொல்லுங்க.
நீங்கள் பண்ற இதே வந்து இல்லை, நீங்கள் பண்ணதை வந்து திரும்ப உங்களுக்கு யாராவது இது மாதிரி பண்ணாங்கன்னா, ஒரு நண்பனுங்கிறது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னா என்ன தெரியுங்களா?
எதனால என்னை கடைசியில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்னை ஒர்க் பண்ண விடலை? ஏன் சார்?
ஒரு நம்பிக்கைன்னா என்ன தெரியுமா?
ம் ம்
ஒரு நம்பிக்கை சரியோ தப்போ, அதாவது கெட்டவனா இருந்தாலும் கெட்டவனுக்கு இருந்தால் அவனுக்கு உண்மையாக இருக்கணும், புரியுதுங்களா?
ம் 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 நாங்கள் உண்மையாக தான் இருந்தோம்.
இப்போ வந்து நகுல் சார் வந்து உங்களை நம்பி தானே அந்த மாதிரி பேசியிருப்பாங்க, பழகியிருப்பாங்க.
அதான் அதான் அவர் வந்துட்டு நம்பி தான் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே என்னை வாங்கிட்டு வர சொன்னார். கேரவன்லேயும் மேட்ரு முடிச்சதுக்கு நான் பார்க்குறப்ப கம்முன்னு இருந்தார். வாஸ்கோட காமா மூவியில் சில பொண்ணுங்களை மேட்ரு முடிக்கிறப்பையும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தார். அது நாங்கள் 2-3 பேர் ஒன்று சேர்ந்து மாமா வேலை பார்த்துருக்கோம். நம்பிக்கையின் பேரில் தான் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து மாமா வேலை பார்த்தோம் ஆக்டர் நகுலுக்கு. நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் கடைசியில் என்ன படத்தில் ஒர்க் பண்ண விடலை. என்னுடைய பேர் அசோசியேட் டைரக்டர்ன்ற பேரையே படத்துலேருந்து எடுத்துட்டா 2 வருஷம் சம்பளம் வரல. போட்டு கொடுக்க தானே செய்வோம். 2 வருஷம்.
சத்தியமாக சார், சத்தியமாக சொல்கிறேன், நகுல் சார் வந்து
ஆ ம் ம்
அது வந்து அவர் வந்து யாரையும் வந்து கை பிடிச்சிலாம் இழுக்கலல்ல, வலுக்கட்டாயம்லாம் பண்ணல, அட்ஜஸ்ட்மெண்ட் இது பண்ணாங்க, அவங்களுடைய சுய விருப்பத்தினால இருந்துட்டு போனாங்க.
ம் வலுக்கட்டாயம் பண்ணல. ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர் தப்பெல்லாம் பெருசாக எதுவும் பண்ணல சார்.
இந்த உலகத்தில் நல்லவன் கெட்டவன், ஒருத்தன் கெட்டவன்னு தீர்மானிக்கிறான்னா இன்னொருத்தவங்களை வந்து துன்புறுத்தினால்தான் கெட்டவன்.
3 காண்டம்ஸ். ம் ம் ம்
ஒரு பெண்ணை கையை பிடிச்சி இழுத்து வலுக்கட்டாயம் பண்ணாதான் கெட்டவன்.
ம் என்னை துன்புறுத்தியிருக்கார், என்ன துன்புறுத்தியிருக்கார். என்னுடைய 2 வருஷம் சம்பளம் வரல.
உங்களை கையை பிடிச்சி இழுத்தாரா?
2 வருஷம் சம்பளம் வரல.
உங்கள்கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டாரா?
ஏன் சார்?
உங்கள்கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டாரா? கையை பிடிச்சி இழுத்தாரா?
என்கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டுருவாரா? என்கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டுருவா? என்கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டால் என்ன இருக்கு? என்னத்தை அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்பார்?
நான் என்ன லேடிஸா அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிட்டா காட் போய் அஜால் குஜால் பண்ணுறதுக்கு, மேட்ரு முடிக்கிறதுக்கு நகுல.
சார்? இது வந்து அல்ல சார், சினிமாவில் வந்து ஒருத்தங்களை வந்து பேரை டேமேஜ் பண்ணால் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற விஷயம் இதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்வலாக போயிடுச்சு இன்னைக்கு எல்லா பெரிய ஹீரோவையும் அப்படி தானே சார் பண்ணுறாங்க.
ம் ம் சினிமாவில் டேமேஜ் பண்ணுறோம். யாரை டேமேஜ் பண்ணுறோம்?
எல்லாருமே வளர்ந்து வந்தவங்க எல்லாத்தையுமே வந்து இந்த ஒரு விஷயத்தினால எல்லாத்தையுமே மட்டம் தட்டுறாங்கல்ல
ம் என்னை நோக்கி ஒரு அம்பு வரும்போது, எனக்குள்ள ஒரு வலி ஏற்படும் போது, என்னுடைய 2 வருஷம் சம்பளம் இல்லாத போது, என்னுடைய வீட்டில் குழந்தைங்க வந்து கஷ்டப்படுறாங்க, மனைவி கஷ்டப்படுறாங்க. 2 வருஷம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த 2 வருஷத்தோட சம்பளம் மொத்தம் ஒரு 4 லட்ச ரூபா. அந்த 4 லட்ச ரூபா வந்தால் நான் வந்துட்டு 2 வருஷத்துக்கு ஒர்க் பண்ணதுக்கு ஒர்க் பண்ணுறப்போ ஒரு 2 வருஷம் நான் கடன் வாங்கி தானே குழந்தைங்களை படிக்க வச்சுருப்பேன்.
சார். எனக்கு தெரிஞ்சு நான் ஒன்றே ஒன்று கேட்கட்டுங்களா?
ம்
இப்போ நாளைக்கு இந்த இன்டர்வியூ நகுல் சார் பார்த்துட்டு 4 லட்ச ரூபா உங்கள் சம்பளம், கூட 2 லட்ச ரூபா 6 லட்ச ரூபா கொடுத்தாருன்னா அடுத்த இன்டர்வியூலாம் அவர் தெய்வம் தானே சொல்லுவீங்க?
ம் ம் ஏன் சார் நான் ஏன் தெய்வம் சொல்லுவேன்?
அடுத்த அப்படி தான் சார் சொல்லுவீங்க, அப்படி தான் சார் சொல்லுவீங்க, அப்படி தான் சொல்லுவீங்க
நகுலை பற்றி நகுலை பற்றி ஆக்டர் நகுலை பற்றி பேச மாட்டேன்னு தான் சொல்லுவேனே தவிர.
சார். நகுல் ஆக்டர் அவர் வந்து என்ன பண்ணார்? அது ஒரு படத்தில் வந்து அவர் டேரக்டர் தானே நீங்கள் கேட்கணும்.
என்ன ஏன் அவர் தானே நகுல் தானே வந்துட்டு அசோசியேட் டைரக்டர் சந்துரு வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே வரக்கூடாது, அவருடைய முகத்தையே பார்க்கக்கூடாது, டைட்டில் அவருடைய பேரே இருக்கக்கூடாது, அவருக்கு சம்பளமே கொடுக்காது ஆக்டர் நகுல் தான் சொன்னார்.
ஏன் ஹீரோ மேலே உங்களுக்கு ஏன் வன்மம்?
அவர் சொன்னதை தான் டைரக்டர் ஆர்ஜே கிருஷ்ணன் கேட்டார்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருந்தாலும் அவர் அதை சொல்லியிருப்பார், அதை சொல்லுங்கள்.
நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் 3 காசு வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தா அவர் பாட்டுக்கு ஹீரோயினை மேட்ரு முடிச்சுட்டு சைலண்ட்டாக அவர் போயிருப்பார். ரொம்ப எமர்ஜென்சியாக கேட்டார், சந்துரு ரொம்ப எமர்ஜென்சி சந்துரு, 3 3 காசு மட்டும் வாங்கிட்டு வாங்க.
அதுக்கே எமர்ஜென்சி.
ஆமாம், ஏன்னா நாளைக்கு காலையில் ஊருக்கு போகிறாங்களா, மண்டபத்தை சீன் முடிஞ்சு அவங்களுடைய போர்ஷன் முடியுது. அர்த்தம் நாளைக்கு காலையில் ஊருக்கு போகிறாங்க, 3 மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுங்க. நான் ஆர்ஜே கிருஷ்ணன் கிட்ட சொல்லிக்கிறேன், டைரக்டர் கிட்ட. இல்லை சார் ரொம்ப ஒர்க் இருக்கு, நான் 1/2 an hour கழிச்சு மாமா வேலை பார்க்குறேன்னு தான் சொன்னேன், வாங்கிட்டு வரேன்னு தான் சொன்னேன். அதுக்குள்ளே அவர்
அப்போ கூட பாருங்க, நீங்கள் வாங்கிட்டு வரேன்னு சொல்லலை, கொஞ்சம் லேட்டாக ஒரு அரை மணி நேரம் ஆகுங்க.
ம் ம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு, ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நான் வாங்கிட்டு வரேன்னு தான் சொன்னேன்.
அப்போ வந்து
நான் வந்து போய் சார், நான் ரொம்ப நல்லவெல்லாம் இங்கே காட்டிக்க வரல சார், நான் ரொம்ப நல்லவெல்லாம் கிடையாது சார், ஓகேவா?
நான் வந்து உங்களை வந்து
டைட்டிலில் என்னுடைய பேர் வரணும், ஓகேவா? டைட்டிலில் என்னுடைய பேர் வரணும். சினிமாவில் நான் ட்ராவல் பண்ணணும்.
கூடிய சீக்கிரத்தில் இன்டர்வியூ முடிஞ்சோடனே பாலிமர் நியூஸ்லேயே உங்கள் பேர் வரும் பாருங்க.
ஏன் சார் சினிமாவில் வந்து நான் ட்ராவல் பண்ண மாட்டேன்?
கண்டிப்பாக கடவுளுடைய ஆசீர்வாதம் அந்த கிருபையினால கண்டிப்பாக வரும், எனக்கு நம்பிக்கை இருக்கு
ஏன் சார், ஏன் சார் சினிமாவில் நான் ட்ராவல் பண்ண மாட்டேன்னா நடிக்கிறவங்க சில பேர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் கேட்டால் வாங்கி கொடுத்து தான் ஆகணும். அப்படி வாங்கி கொடுக்கலன்னு சொன்னால் அந்த அசிஸ்டன்ட் ரைட்டர் படத்தை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க. சில அந்தரங்கங்கள் வந்து படத்துக்குள்ளே சினிமா ஆஃபீஸ்க்குள்ளே பண்ணுவாங்க, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குள்ளேயும் பண்ணுவாங்க. அதை வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் அசோசியேட் டைரக்டர் வந்து வெளியே சொல்லக்கூடாது. இதுதான் ரூல்ஸு. ஆனால் வந்து என்னுடைய சம்பளம் 2 வருஷம் சம்பளம் வரல, ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் வாங்கிட்டு வரலன்னு சொல்லிட்டு வேற எதை பிடிக்க சொல்கிறீங்க?
சார். அந்த காந்தி விட்டு தொலைங்க சார், சும்மா இன்டர்வியூ ஆரம்பிச்சுலேருந்தே காந்தி.
வேற எதை பிடிக்க சொல்கிறீங்க? அந்த வாங்கிட்டு வரலன்னு சொல்லிட்டு தானே என்ன காண்டாயி தானே படத்தை விட்டு நிப்பாட்டினார் அவரு.
நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு சம்பளம் வர அதை பத்தி பேசுங்க.
ம் ம்
உங்களுக்கு உங்களுக்கு வந்து அவங்களால ஒரு இதாகி போச்சு, அதாவது உங்களுக்கு வந்து ஒரு இன்கம் வரல, அதனால அந்த அந்த விஷயத்தினால இதை நீங்க சொல்றீங்க.
அந்த கோபத்தினால இருக்கிற உண்மைகள் சொல்கிறோம்.
கொடுத்துருந்தாக்க நீங்க சொல்லியிருக்க மாட்டீங்க.
ஆமாம் சார், டைட்டில் என்னுடைய பேர் வந்திருந்தாலும் சொல்லியிருக்க மாட்டோம், ஆடியோ லான்ச்சுக்கு என்னை வர விட்டாலும் சொல்லியிருக்க மாட்டோம்.
என்னுடைய 2 வருஷம் சம்பளத்தை கொடுத்துருந்தாலும் நாங்கள் சொல்லியிருக்க மாட்டோம். சில உண்மைகள் கண்டிப்பாக மறைக்கப்படும். ஆனால் என்னுடைய சம்பளம் 2 வருஷம் சம்பளம் வரல.
ஆமாம், அப்படியே அத்திப்பட்டி படத்தில் வர மாதிரி மறைக்கப்படும், இப்போ வந்து காப்பாற்றப்படும், ஒரு ஊரே அழிஞ்சு போச்சுங்கிற மாதிரி ஏதோ பெரிய தகவலை சொல்கிற மாதிரி ஒரு 3 கால் வச்சு 3 இன்டர்வியூ கொடுத்துட்டா நீங்கள் இப்போ வந்து உங்களை வந்து ஒரு இதாக பார்க்கணுமா?
ம் ம் எனக்கு என் சம்பளம் பெருசு சார். எனக்கு என்னுடைய சம்பளம் பெருசு. எனக்கு என்னுடைய சம்பளம் பெருசு. அந்த 4 லட்ச ரூபாயில நாங்கள் ஒரு 2 வருஷம் கடன் இல்லாமல்.
ஒன்றும் இல்லை சார்.
ம்
இப்போ நகுல் சாரை பேரை சொல்லி இப்படி ஒரு 10 இன்டர்வியூ கொடுங்க.
ம் ம்
10 இன்டர்வியூ, ஒரு இன்டர்வியூக்கு எவ்வளோ ஆச்சு, 10 இன்டர்வியூக்கு என்னாச்சு, அதுலேயே பாதிக்கு அமௌண்ட் வந்த மாதிரி ஆகிடும்.
ம் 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 ம்
புரியுதுங்களா? மிச்சம் இதை வந்து வேறு ஏதாவது டேரக்டரை பற்றி அதை பற்றி அள்ளி விடுங்க, ஏதாச்சும் இந்த மாதிரி விமர்சனம் பண்ணுங்க, பொய்யாவே ஃபேக்காகவே நியூஸ் பரப்புங்க.
என்ன சார், நான் ஏன் சார் பொய் பேசணும்? வேறு நடிகரை பற்றி எதனா சொன்னேன்னா நான் எவ்வளோ படம்
ஏன் வேற நடிகர் கூட நீங்கள் நடிக்கலைங்க சார், அதனால நீங்கள் சொல்லலை.
வேறு நடிகர் பற்றி எதனா சொன்னேன்னா ஏன் அதே படத்தில் தான் வந்துட்டு வாஸ்கோட காமா மூவியில் தான் KS Ravikumar sir work பண்ணியிருக்காரு, மன்சூர் அலிகான் சார் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதே வாஸ்கோட காமா மூவியில் மன்சூர் அலிகான் சார் ஒர்க் பண்ணியிருக்காரு, ஆனந்த்ராய் சார் ஒர்க் பண்ணியிருக்காரு, ஏகப்பட்ட நடிகர்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏன் KS Ravikumar மேலே இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொல்லல? ஏன் மன்சூர் அலிகான் சார் மேலே சொல்லல? ஆனந்த்ராய் சார் மேலே ஏன் சொல்லல? ஆக்டர் நகுல் 3 வாங்கிட்டு வர சொன்னார், நான் வாங்கிட்டு வரல, அதனால படத்தை விட்டு வெளியே தூக்கிட்டார்.
சரி, ஒரே ஒரு சின்ன இது சார், வந்ததுலேருந்து அதே பேசுகிறீங்க.
ம் ம்
அந்த 3 காண்டுங்கிறதையாவது கொஞ்சம் நிறுத்துங்க, காண்டா சொல்லுங்க. அது 3 3 3 3ன்னு சொல்லி அதுவே எனக்கு ஒரு இதாகுது.
ம்
ஏன் ரெண்டு ரெண்டு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாக்கா இப்போ உங்களுக்கு கோவம் வராதா?
இல்லை, அது
3 வாங்கிட்டு வர சொல்லியிருந்தா இப்போ கோவமா?
எனக்கு கோபம் இருக்குது. 3 கேட்டதுனால எனக்கு கோபம் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அந்த கோபமெல்லாம்.
2 1 கேட்டிருந்தா கோவம் வந்திருக்காது. ஐயோ ஐயோ,
கேளுங்க,
அதில் நான் என்ன கேட்குறது, என்ன பிராண்டு நான் கேட்க முடியும்? என்ன சார் அறிவு கிட்டத்தனமாக நீங்கள் கேட்க சொல்கிறீங்க? எனக்கு
நான் என்னுடைய 2 வருஷம் சம்பளத்தை கேட்டுகிட்டு இருக்கேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, ஒரு டேரக்டருங்கிறீங்க, அந்த ரெஸ்பான்ஸோட நானும் இன்டர்வியூ எடுக்கணும்னு பார்க்குறேன்.
ம்
ஆனால் நீங்கள் வந்து நீங்கள் பேசுகிறதெல்லாம் வச்சு பார்த்தாக்க உண்மையாகவே உங்கள் ஒரு டேரக்டர் ஃபீலே உங்கள் மேலே வரல எனக்கு.
ம் வராது சார்.
ஏன்னு கேட்டிங்கன்னா
ஏன்னா 2 வருஷம் உழைப்பை நாங்கள் வந்துட்டு தொலைச்சிட்டு நிற்கணும். ஃப்ரேமில் வந்துட்டு ஒரு 2 வருஷம் ஒர்க் பண்ணி சார், 2 வருஷம் நாங்கள் ஒர்க் பண்ணி
சார், நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார், ஒரே ஒரு விஷயம், 2 வருஷம் உழைப்புலாம் சொல்லாதீங்க சார்.
ம்
என்னெல்லாம் விட்டா காலத்துக்கு 10 வருஷம் நான் பண்ணடிப்பேன் சார். நல்லா மூட்டை தூக்குவோம் சார், கோயம்பேட்டில் எல்லாமே எல்லா வேலையும் பார்ப்போம் சார். நல்லா 10 வருஷத்துக்கு உழைப்பேன் சார்.
தூக்குங்க சார், தூக்குங்க சார், மூட்டை தூக்குங்க, காவா க்ளீன் பண்ணுங்க, யார் வேணாம் பண்ணது?
இன்னும் 2 வருஷம் உழைப்பு, 2 வருஷம் உழைப்புன்னா அவன் காலத்துக்கும் உழைச்சிக்கிட்டு இருக்கான். அவன் முன்னேற முடியாத என்னென்ன பண்ணிட்டு சாக்கடை அள்ளிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அவன் காவாவில் இருந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கோயம்பேடு மார்க்கெட்டில் மூட்டை தூக்குறாங்க, பெயிண்ட் வேலை தொங்கிட்டு அடிச்சிட்டு இருக்காங்க, வருஷ கணக்காக செய்கிறாங்க அக்கா தங்கச்சியை கட்டி கொடுக்கறதுக்கு.
யார் வேணாமன்னா மூட்டை தூக்கு, காவாவை க்ளீன் பண்ணு, யார் வேணாமன்னா பெயிண்ட் அடி, பில்டிங்கில் போயிட்டு சித்தால வேலை செய்ய, கொத்தனார் வேலை செய்ய, பெயிண்ட் அடி, யார் வேணாமண்ணா?
2 வருஷம் உழைச்சதுக்கு வந்து நீங்கள் இப்படி வந்து ஒருத்தர்
நான் வேணாமன்னு சொன்னால் என்னுடைய உழைப்பு அங்கே பறி போயிருக்கு. என்னுடைய உழைப்புக்கு உண்டான ஒரு ஊதியம் 2 வருஷம் சம்பளம் எனக்கு கிடைக்கல, கொடுக்கல, கொடுக்க விடாமல் பண்ணிவிட்டு அந்த ஆக்டர் நகுல்.
இல்லை சார், நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா?
ம்
ஒருத்தங்களை வந்து இந்த அளவுக்கு நீங்கள் விமர்சனம் பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அது என்ன முன்விரோதம்லாம் தெரியல.
ம் ம்
அது எதுவாக இருந்தாலும் நீங்கள் டீல் பண்ணிக்கிற விதம் வந்து வேறு இடத்துல தான் இருக்கணும்.
ம்
ஒரு மீடியாவில் வந்து நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் இது பண்ணுறது அது வந்து கரெக்டாக எனக்கு தோணலை.
ம் நான் சினிமாவில் இருக்க மீடியா நோக்கி தான் நான் ட்ராவல் ஆவேன். நார்மலாக போயிட்டு ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணால் கொடுத்துருவாங்களா என்னுடைய 2 வருஷம் சம்பளத்தை? படம் ஃப்ளாப்பு, வாஸ்கோட காமா மூவி படம் ஃப்ளாப்பு, 3-3.5 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டு, படம் ஃப்ளாப்பு.
இல்லை சார், நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா? இல்லை, நான் ஒரே ஒரு சின்ன அட்வைஸாக சொல்கிறேன் சார், தப்பாக எடுத்துக்காதீங்க.
ம் ம் ம்
என்னன்னு கேட்டிங்கன்னா, 4 லட்ச ரூபா தானே, 4 லட்ச ரூபா உங்களுக்கு தரணும்.
ம் ஆமாம்.
இந்த 4 லட்ச ரூபா பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி உங்களை வந்து நிறைய மீடியாவில் பார்த்தாங்கன்னா சினிமாவில் வந்து ஒரு ப்ரொடியூசர் கிடைக்க மாட்டாங்க, ஒரு ஆக்டர் பக்கத்தில் வர மாட்டாங்க.
ம் ம் அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். ப்ரொடியூசர் கிடைக்க மாட்டாங்க, படத்தில் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம்.
இல்லை, இதுக்கப்புறம் கிடைக்க மாட்டாங்க சார். ஏன்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துக்குமே ஒரு இந்த மாதிரி தானே ஏதாச்சும் ஒன்று சொல்லிவிடுவாங்க.
ம் ம்
இப்போ நீங்கள் இதை சொன்னவங்க நீங்கள் வந்து வேறு என்னென்ன வேணாலும் சொல்லுவீங்கள்ல,
இருக்குது. வாஸ்கோடகாமா மூவி ஆஃபீஸில் 10 மணிக்கு மேலே சில பொண்ணுங்களை கூட்டின்னு வந்து மேட்ரு முடிச்சுக்காரு ஆக்டர் நகுல். என்னுடைய 2 வருஷம் சம்பளம் கொடுக்கலன்னா ஆக்டர் நகுல் வந்துட்டு வாஸ்கோடகாமா மூவியில் எந்தெந்த பொண்ணுங்களெல்லாம் கூட்டின்னு வந்து மேட்ரு முடித்தார். அதை சொல்லுவோம் வெளியே. போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு போகும்போது அதை கண்டிப்பாக வெளியே சொல்லுவோம். என் கூட ஒன்று சேர்ந்து 2-3 பேர் மாமா வேலை பார்த்துருக்காங்க. 2 பேர் என் கூட ஒன்று சேர்ந்து, நாங்கள் ஒரு 3 பேர் ஒன்று சேர்ந்து மாமா வேலை பார்த்தோம். தேவைப்பட்ட அதையும் நாங்கள் வெளியே சொல்லுவோம். 2 வருஷம் சம்பளம் வர வரைக்கும் விட மாட்டேன்.
ஏன் இந்த மாதிரி மாறிட்டீங்க?
என்ன மாதிரி என்னுடைய உழைப்புக்கு உண்டான ஒரு ஊதியத்தை கேட்குறோம், இதில் என்ன தப்பு இருக்குது? தில்லு இருக்கிறவன் களத்தில் இறங்கி போராடுவான். தில்லு இல்லாதவன் ஐயோ அடுத்த படத்தில் வந்து நம்மளுக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை வேணும், அடுத்த படத்தில் வந்து நம்மளை வந்துட்டு கமிட் பண்ண மாட்டாங்க, இதெல்லாம் வந்துட்டு இந்த உண்மைகள் இந்த அந்தரங்கமெல்லாம் வெளி ம்
இல்லைங்க, இப்போ தில்லு இருக்கிறவங்க களத்தில் இறங்கி போராடுவாங்கன்னு சொன்னீங்கல்ல.
ம்
களம்ங்கிறது பல களம் இருக்குது.
ம்
விளையாடுறவங்களுக்கு கிரிக்கெட் களம், கபடி களம்.
ம் இது 3 களம். ஆக்டர் நகுல் 3 காண்டம்ஸ் களம். நல்லா விளையாடுவோம்.
நீங்கள் எதுக்கு சுற்றி சுற்றி அங்கேயே போயிட்டுருக்கீங்க?
அங்கேருந்து தானே ஆரம்பிச்சுது. ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த காண்டம்ஸ் வாங்கிட்டு வரலன்னு சொல்லி தானே என்னை படத்தை விட்டு வெளியே தூக்கிட்டார்.
சரி, உங்களை பற்றி நீங்கள் என்ன படம் போயிட்டுருக்கு, என்ன கரண்டில் போயிட்டுருக்கு, அதை பற்றி பேசுவோம். எனக்கே வந்து ஒரே இதை பற்றி நீங்கள் அதிலே போயிட்டுருக்கீங்க.
ம்
என்ன நீங்கள் படம் என்ன ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கீங்க, அடுத்தது என்ன?
நம்ம படம் இருக்கட்டும். ஒரு ஹீரோயின் வந்துட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் ஓகே பண்ணலன்னு சொல்லிட்டு அந்த படத்துலேருந்து ஹீரோயின் என்ற வாய்ப்பிலிருந்து ஆக்டர் நகுல் வெளியே தூக்கிட்டார். யார்? பிகடா பவி டீச்சர் தான் வாஸ்கோடகாமா படத்தில் ஹீரோயின்.
அந்த பிகடா பவி டீச்சர் வந்துட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒத்துக்கலைன்னு சொல்லிட்டு ஹீரோயின் என்ற அந்த
கையை பிடிச்சி இழுத்தாங்களா? கையை பிடிச்சி இழுத்தாங்களா?
அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒத்துக்கலைன்னு சொல்லிட்டு
அட்ஜஸ்ட்மெண்ட் ஒத்துக்கலன்னு படத்தை விட்டு தூக்கிட்டாங்க.
படத்துலேருந்து ஹீரோயின் என்ற ஒரு வாய்ப்புலேருந்து தூக்கிட்டார் ஆக்டர் நகுல்.
மற்றபடி கையை பிடிச்சி இழுக்கல, வலுக்கட்டாயம் பண்ணல, வலுக்கட்டாயம் பண்ணல.
ஏன் சார்? ஏன் சார்? வலுக்கட்டாயமெல்லாம் பண்ணல, ரொம்ப நல்லவர்.
அது வலுக்கட்டாயம் கையை பிடிச்சி இல்லை, கையை பிடிச்சி இழுத்துருந்தா நீங்கள் சொல்லுங்கள், நான் கேட்குறேன்.
வந்திருந்தால் ஒரு 3 காண்டம்ஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருப்பார். ம் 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 திருடலை திருடலை, கொலை பண்ணல,
கை பிடிச்சி இழுக்கலல்ல, எங்கேயும் திருடலைல்ல, கொலை பண்ணல, அதெல்லாம் எதுவும் பண்ணல. கேட்டாங்க, நார்மலாக கேட்டாங்க, அவ்வளோதான்.
அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டார். அவங்க ஒத்துக்கலைன்னு சொல்லி படத்துலேருந்து ஹீரோயின் என்ற ஒரு வாய்ப்புலேருந்து தூக்கிட்டார்.
அதாவது விருப்பம் இருந்தால் யார் வேணால் யார் கூட வேணால் பழகலாம் தானே.
ம் ம்
இப்போது சித்தாள் வேலை செய்ய போகிறாங்க, அங்கே கொத்தனார் வேலை செய்ய வராங்க, வேறு யாரோ அங்கே பழகுறாங்க, ஜவுளிக்கடையில் வேலை செய்கிறாங்க, மாற்றி மாற்றி பழகிக்கிறாங்க.
ம் ம்
மேரேஜ் ஆனவங்களே சரி, எல்லா வேலையிலையும் எல்லா துறையிலையும் இருக்குல்ல.
பழகுறாங்க. ஆமாம், யதார்த்தமாக கேட்டால் பதார்த்தமாக விட்டு கொடுத்துருவாங்க.
இல்லைங்க, எல்லா துறையிலையும் இருக்குல்ல.
ம்
தமிழகத்தில் உலகத்தில் எல்லா தொழிலையும் எல்லா இடத்தையுமே இது நடக்குது இல்லை.
ம்
ஏன் சினிமாவை மட்டும் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க?
நான் சினிமாவில் தானே இருக்கேன்.
நீங்களே சினிமாவை இந்த அளவுக்கு ஒரு கோவில் மாதிரி இருக்க சினிமாவை, நீங்களே புனிதமாக இருக்கிற சினிமாவை நீங்களே இப்படி பேசுனீங்கன்னா மற்றவங்களாம் விமர்சனம் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ம்
ஒரு சினிமாக்குள்ளே இருந்துக்கிட்டே நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னா அப்போ பொதுமக்கள்லாம் என்ன நினைப்பாங்க சினிமாவை?
சினிமாக்குள்ளே இருந்து பாதிக்கப்பட்டால் கண்டிப்பாக அந்தரங்கங்கள் வெளியே வரும்.
யாருங்க பாதிக்கப்பட்டா? யார் பாதிக்கப்பட்டா?
ஏன் சார் 2 நாள் முன்னாடி வந்துட்டு நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லிட்டு குஷ்பு மேடம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, ஸ்ரீரெட்டி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, ராதிகா மேடம் கூட அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க.
அவங்க பாதிக்கப்பட்டாங்க, அவங்க கொடுக்குறாங்கங்க,
நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லி தில்லா சொல்கிறாங்க. நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம், வெளியே சொல்லுவோம்.
அவங்க கொடுக்குறாங்க, அவங்களுடைய பிரச்சனை. நீங்கள் என்ன இதில் என்ன இது பண்ண போறீங்க?
நான் கொடுக்குறேன், என்னுடைய பிரச்சனை.
உங்களுக்கு பேமெண்ட் வரலங்கிறது தான் பிரச்சனை, வேற எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆமாம். ஏன் சார் டைட்டில் என்னுடைய பேர் டைட்டில் இல்லை சார், 2 வருஷம்.
உங்களுக்கு காசு வரல, 4 லட்ச ரூபாய் வரல. நீங்கள் 3 காண்டம் 3 காண்டம், நான் 4 4 நான் சொல்ல, நீங்கள் 3 3ங்கன்னுங்க, நான் 4 லட்சம் 4 லட்சங்கிறேன்.
ஆ இல்லை சார்.
இதுதான் உண்மை, இதுதான் ஃபேக்ட்டு.
ஏன் சார் படத்துலேயே அசோசியேட் டைரக்டர் என்னுடைய பேர் இல்லை சார்.
ஏங்க நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா?
ம்
நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ம் சொல்லுங்கள் சார்.
இந்த அதாவது ஒரு சினிமா துறையில் ஒரு குழுவாக வேலை பார்க்குறோம், ஒரு நம்பிக்கையோடு இருக்கோம்.
ம் ம்
அப்போ வந்து உங்களுக்கு சம்பளம் தரலங்கிறது தப்பு தான், நான் இல்லைன்னே சொல்லலை. ஒரு சினிமாவில் வந்து சம்பளம் தரல, சினிமாவில் இல்லை, பொதுவாக யார் ஒர்க் பண்ணாலும் ரெஸ்பான்ஸும் சம்பளம் எல்லாமே கரெக்டாக இருந்துடணும், தப்பு சொல்லலை.
ம் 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 ம்
அப்படி ஏதாவது குறைபாடு இருந்தாலும் நீங்கள் அதில் தானே டார்கெட் பண்ணணும், அதில் தானே ஃபோக்கஸ் பண்ணணும், அதில் தானே நீங்கள் இது பண்ணணும்.
ம் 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 வயிறு எரியும் இல்லை எங்களுக்கு, கூடயே இருந்து பார்க்கும்போது வயிறு எரியும் இல்லை. நாங்கள் மட்டும் 2 ஹவர் ஆஃபீஸ் பாயாக வாஸ்கோடகாமா மூவியில் ஒர்க் பண்ணோம். அந்த 2 ஹவருக்கு எது பார்ட் டைமாக நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். 2 ஹவர் ஆஃபீஸ் பாயா, யாருக்குமே சம்பளம் இல்லைன்ட்டு ஃபஸ்ட்டில் சொன்னார் டைரக்டர் வந்துட்டு ஆர்ஜே கிருஷ்ணன். அதனால வந்துட்டு மாதத்துக்கு 15,000 ரூபாய் சம்பளம், மாதத்துக்கு 15,000 ரூபாய் சம்பளம். ஆடியோ லான்ச் அன்றைக்கி ஈவினிங் நான் கொடுக்குறேன். ஆஃபீஸில் 2 ஹவர் மட்டும் ஆஃபீஸ் பாயா 2 ஹவர் நீ ஒர்க் பண்ணு, உனக்கு நான் ஒரு நாளைக்கு 250 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு 250 ரூபாய் என் பாக்கெட் மணி கொடுத்துட்டு இருந்தார். லாஸ்ட்டில் வந்துட்டு 2 வருஷத்தினுடைய சம்பளம் லாஸ்ட்டில் கொடுக்குறேன்னு சொன்னார், கொடுக்கல. நாங்கள் 250 ரூபாய்க்கு ஆஃபீஸ் பாய் வேலை செய்யணும், பாத்ரூம் க்ளீன் பண்ணணும்.
புரியுதா? நாங்கள் 250 ரூபாய்க்கு ஆஃபீஸ் பாய் வேலை செய்யணும், பாத்ரூம்க்குள்ள வெயிட் பண்ணுங்க சார், அங்கே தான் இருக்குது.
உங்களை யார் சார் க்ளீன் பண்ண சொன்னா?
நாங்கள் மட்டும் 250 ரூபாய்க்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செய்யணும், ஆஃபீஸ் பாயாக வேலை செய்யணும், பாத்ரூம் க்ளீன் பண்ணணும். ஆனால் 10 நிமிஷம் நீ மேட்ரு முடிக்கிறதுக்கு ஆஃபீஸில் 10 மணிக்கு மேலே வந்துட்டு 8000 ரூபாய் கொடுப்போம், பொண்ணுங்களுக்கு 7000 ரூபாய் கொடுப்பேன். அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு வயிறு எரியாமல் கம்முன்னு இருக்கணுமா?
அப்போ பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு 7000 ரூபாய் கொடுத்தாக்கா இப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்குமா?
ஏன் சார் எங்களுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு ஆஃபீஸில் டீ காப்பி போட்டுக்கிறோம், நாங்கள் கஷ்டப்பட்டு ஆஃபீஸில் டீ காப்பி போட்டுக்கிறோம், எங்களுக்கு 250 ரூபா.
என்ன சார் பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? இல்லை சார்,
ஆனால் 10 நிமிஷத்தில் மேட்ரு முடிக்கிறவங்களுக்கு மட்டும் ஆக்டர் நகுல் மேட்ரு முடிச்சுட்டு போனார்னா அதை கழுவணும், க்ளீன் பண்ணணும், அதுக்கு அடுத்தது வந்துட்டு அவங்களுக்கு 7000 8000 ரூபாய்.
பாத்ரூம்
வயிறு எரியாதா? எங்களுக்கு 250 ரூபாய் பாத்ரூம் கழுவுனா அவங்க மட்டும் வந்து ஒரு 10 நிமிஷத்தில் மேட்ரு முடிச்சுட்டு போவாங்க, 1 ஹவரில் மேட்ரு முடிச்சுட்டு போவாங்க, அவங்களுக்கு 5000 8000 பேமெண்ட்டு. வயிறு எரியும்ல, சொல்ல தானே செய்வோம் வெளியோ.
உங்களுக்கு நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல சார். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா?
சொல்லுங்கள் சார், க்ளீனாக புரியுது சார், சொல்லுங்கள் சார்.
நீங்கள் வந்து அவங்க செய்தது தப்புன்னு நீங்கள் சொல்ல வரல, நீங்கள் அந்த சப்ஜெக்டே பேசலை.
ம் ம்
நகுல் சார் பண்ணது தவறுன்னு நீங்கள் அந்த சப்ஜெக்ட் பேசலை.
அதான்
சினிமா துறையில் இருக்க பெண்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இந்த மாதிரி போகிறாங்கன்னு நீங்கள் அந்த பாதிப்புனால நீங்கள் பேசலை.
பாதிப்புனால பேசல.
நீங்கள் பேசுகிறது எல்லாமே நீங்கள் உங்களுக்கு சம்பளம் வரலங்கிற டாப்பிக்கில் தான் நீங்கள் பேசுகிறீங்க, புரியுதுங்களா?
ம் அதே தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
அதுதான் பேசுகிறீங்க.
ம்
பாத்ரூம் கிளீன் அரை மணி நேரம் half an hour bathroom clean பண்ணுற எனக்கு 250 ரூபா, 10 நிமிஷம் இந்த மாதிரி இருந்துட்டு போகிறவங்களுக்கு 7000 ரூபாய் சம்பளங்கிறீங்க.
ம் ம் ஆ வயிறு எரியும்ல.
இதுக்குன்னு என்ன நீங்கள் இதுக்குன்னு போராட்டம் பண்ண போகிறீங்களா?
நாங்கள் ஏன் போராட்டம் பண்ணுறோம்? வயிறு எரியும் சார், வயிறு எரியும், வயிறு தெரிச்சு இல்லை. நாங்கள் ஆஃபீஸ் பாய் வேலை செஞ்சால் எங்களுக்கு வந்து ஆஃபீஸில் வந்துட்டு எங்களுக்கு 250 ரூபா. ஆனால் 10 நிமிஷம் 1 ஹவர் வந்து போனால் 6000 7000 10,000 வரைக்கும் பேமெண்ட் கொடுத்து அந்த லேடிஸ் அனுப்புகிறீங்க. அந்த லேடிஸ் இருந்து போகிற வரைக்கும் நாங்கள் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரணும், காண்டம்ஸ் வாங்கிட்டு வரணும், கறி அது இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து அவங்கள எனர்ஜி பண்ணணும். யார்? ஆக்டர் நகுல். இதுக்கு நாங்கள் ஒரு 3-4 பேர் வந்து 3 பேர் ஒன்று சேர்ந்து மாமா வேலை பார்த்துருக்கோம். விட மாட்டேன். என்னுடைய 2 வருஷம் சம்பளம் கொடுக்குற வரைக்கும் ஆக்டர் நகுல் அந்த விடவே மாட்டேன். நாங்கள் ஆஃபீஸ் பாயாக வேலை செய்கிறோம், எங்களுக்கு 250 ரூபா. அந்த பொண்ணு வந்து 1 ஹவர் இருந்துட்டு போது 5000 7000 10,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. வயிறு எரியும் இல்லை எங்களுக்கு. எவ்வளோ நாள் தான் நாங்களும் காண்டம்ஸ் வாங்கி கொடுத்துட்டே இருக்கிறது, வயிறு எரியும் இல்லை.
அப்போது
ம் ஆமாம், மாமா வேலை பார்க்குறோம்.
அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆ
எவ்வளோ நாள் தான் நாங்களும் காண்டம்ஸ் வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா?
ஆமாம், 250 ரூபா சம்பளம் கொடுத்து நீ பாட்டுக்கும் ஒரு 1 ஹவருக்கு லேடிஸுங்களை கூட்டின்னு வந்து 5000 ரூபாய் கொடுப்ப, 8000 ரூபாய் கொடுப்ப, 10,000 ரூபாய் கொடுப்ப, வயிறு எரியும்ல.
சரி, இனிமேல் சொல்லி 1000 ரூபா 2000 ரூபா கொடுக்க சொல்லலாம். சார் என்ன பிரச்சனைக்கு என்ன சார் பேசுறீங்க? ஒரு நடிகரோட பேரை வந்து ஒரு விமர்சனம் பண்ணுறது ரொம்ப தப்பு சார்.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் தவறு சார் அது.
நடிகர் நடிகர்.
ஆமாம் சார், நடிகர் தான். நீங்கள் ஒத்துக்கிட்டாலும் நீங்கள் ஒத்துக்கலனாலும் உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலாலும் அவர் நடிகர் தானே.
ம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.